மார் சூழல் நம்மை மாற்றிவிடும் என்றால் அது எப்படி நம் குணமாக இருக்க முடியும்? எந்த சூழல் வந்தாலும் என்னுடைய குணத்திலிருந்து நான் மாற மாட்டேன் என்று நிற்பதற்கு பெயர் தானே எங்க குணம். பூவோடு சேர்ந்த நார் மணக்குங்க, நாரோடு சேர்ந்த பூ நாருமா? நாராதுல்ல? அதற்கு பெயர் தானே குணம். பல நேரங்களில் நாம் திட்டங்களில் தோற்று போகிறோம். எந்த திட்டம் தெரியுமா? மிகப்பெரிய திட்டங்களை வகுத்திருப்பது நம் உறவுகளின் மேல். இந்த மண்ணினுடைய கதைகள்ங்க அதெல்லாம், இந்த மண்ணினுடைய வாழ்க்கை அதெல்லாம் கல்ச்சர். பஞ்சதந்திர கதை ஒண்ணு படிச்சிருந்தேன். உங்களுடைய வாழ்க்கையில் ஏதேனும் மாற்றம் நிகழ்ந்தால் பார்த்துக் கொள்ளுங்கள். நான் கொஞ்சம் உஷாராயிட்டேன் அதை படிச்சுட்டு. ஒன்னும் இல்லைங்க, பார்ட்னர்ஷிப்னு ஒண்ணு வருது இல்ல, ஆமைக்கும் முயலுக்குமா? அநியாயமான காம்படிஷன் அது. ஆக்சுவலி நான் ஜட்ஜில் இருந்திருந்தேன்னா ரெண்டு பேரையும் ஒரே காம்படிஷன்ல கலந்துக்க விட்டுருக்கவே மாட்டேன். அநியாயம் இல்ல அது. ஓட்டப்பந்தயத்துல ஆமையை விடுறது, முயல் கூட. இந்த முயலினுடைய மேட்டிமைக்கு காரணம் என்ன? எங்க வீட்டுல எங்க அம்மா சொல்லுவாங்க, ஒரு பொருளை மத்தவங்க திருடுற மாதிரி வைக்காதம்பாங்க. அது எவ்வளவு பெரிய அன்பு தெரியுமா? அது இல்லாதவங்க ஏதோ வந்து கடந்து போவாங்க, நீ அவங்கள திருடர்கள் ஆக்காது. எவ்வளவு இருந்தாலும் நான் திருட மாட்டேன்னு சொல்றதுக்கு அவங்க என்ன தவசீலர்களா? சூழலை ஏற்படுத்தி தராதீர்கள் என்று அம்மா சொல்லுவார். ஏன்னா அந்த அந்த விஷயத்திலேயே நான் எனக்கு உடன்பாடு இல்லை. நான் ரொம்ப ஆழமான ஒரு விஷயத்த சொல்றேன். ஆனா பார்ட்னர்ஷிப்னு போகும்போது சில நேரங்கள்ல ஒரே இனம் கிடைக்காது, வேற இனத்தை தான் போக வேண்டி இருக்குது. குணத்திலையும் சரி, நீங்க இனம்ன்றது குணத்திலையும் வச்சுக்கலாம். வீட்லயே நிறைய பேர் அப்படி இருப்பாங்க. ஒரு எலிக்கும் ஒரு பூனைக்கும் பார்ட்னர்ஷிப் வந்துருச்சு, பயங்கரமான பார்ட்னர்ஷிப். என்னன்னா அந்த பார்ட்னர்ஷிப் என்னன்னா, நீ எனக்கு ஹெல்ப் பண்ணணும், நான் உனக்கு ஹெல்ப் பண்ணணும், அவ்வளவுதான். ஓகே, நம்ம வீட்லயே நிறைய பேர் இருப்பாங்க அப்படி. அவங்க ரெண்டு பேரும் எலியும் பூனையுமா இருக்காங்க, அவங்க பேர் எலியும் பூனையுமா இருக்காங்க சொல்லிக்கிட்டே இருப்பாங்க தெரியுமா? அந்த மாதிரி ரெண்டு பேருக்கும் நல்லா போயிட்டு இருந்துச்சுங்க. ஒரு நாள் எலி தேடுது பூனைய. ஆழமான விஷயம் இது. எலி தேடுது பூனைய, பூனைய காணோம். காலையில இருந்து தேடுது, ஒன்பது மணில இருந்து மத்தியானம் ஆயிடுச்சு, பன்னெண்டு ஒரு மணி. போனா ஒரு பூனை அங்க மியாவ் மியாவ்னு சத்தம் கேக்குது. போய் பார்த்தா மணி ரெண்டு, ஒரு வலையில இருக்கிறாரு தலைவர், உள்ள மாட்டிட்டு இருக்கிற ஒரு ஒரு வேடம் போட்டான். ஐயோ வந்துட்டியா, சீக்கிரம் என்ன வெட்டி காப்பாத்த, அவன் சாப்பிடறதுக்கு போயிருக்கிறான், என் நான் தான் அடுத்தது அவனுக்கு, நீ சீக்கிரம் வந்து என்ன காப்பாத்து. சாரி என்ன வந்துட்டு கடிக்க ஆரம்பிக்குது எலி. கூட தன் குட்டி எலியையும் கூட்டிட்டு வந்திருக்கு. கதை ட்விஸ்ட் பாருங்க, கூட குட்டி எலியை கூட்டிட்டு வந்திருக்கு. தமிழ் மரபில இறைச்சி உள்ளுரை என்ற ரெண்டு குறிப்புகள் உத்தி உண்டு சங்க இலக்கியத்துல. ஒரு ஆண் தன் காதலை சொல்லுவதற்கும் ஒரு பெண் தன் காதலை சொல்லுவதற்கும் இரு பறவைகள் மீதும் விலங்குகள் மீதும் உணர்ச்சிகளை ஏற்றி சொல்லுவது என்பது மரபு. அப்படிதான் இதை பாக்குறேன். அந்த குட்டி எலி அம்மா எலிய பாக்குது, அம்மா எலி வெட்டுது, வெட்டின உடனே இதுவும் வெட்டுது. குட்டி எலி பாக்குது, அம்மா எலி ஃபாஸ்டா வெட்டல, ரொம்ப ஸ்லோவா வெட்டுது. இதுவும் ஸ்லோவா வெட்டுச்சு. வெட்டி முடிச்சிட்டு அப்படியே பாக்குது, இது ஸ்லோவா வெட்டுது. திடீர்னு தர அதிருது. பார்த்தா அந்த வேடம் வரான். வேடம் வந்துட்டான்ற தெரிஞ்ச உடனே இந்த எலி என்ன பண்ணுச்சு, சரேல்னு வெட்டி விட்டுருச்சு. பூனை பாஞ்சி ஓடுறதுக்கும் வேட்டைக்காரன் வர்றதுக்கும் இது எலி தன்னுடைய குட்டியோட ஓரமா ஒதுங்குறதுக்கும் சரியா இருந்தது டைமிங். குட்டி எலி இப்போ கேக்குது, ஏமா எலி மாமா உனக்கு ஃப்ரெண்டு தானே, நீ அவனை பார்ட்னர்ஷிப்ல தானே இருக்கிறீங்க, பாவம் அது காலையில இருந்து பசியில தவிக்குது, உன்னால இவ்வளவு சீக்கிரம் வெட்ட முடியாது, சீக்கிரமா காப்பாத்திருக்கலாம்ல, ஏமா ஒன்றரை மணி நேரம் பண்ண, உனக்கு தான் சீக்கிரம் வெட்ட தெரியும்ல, ஏமா அப்படி பண்ண? குட்டி எலி கிட்ட பெரிய எலி சொல்லிச்சு, அடி போடி பைத்தியம், அது காலையில அஞ்சு மணிக்கு சிக்குச்சு, நீ வேற கொழு கொழுன்னு இருக்கிற, நான் வேற இருக்கிறேன், எனக்கு பூனையை காப்பாத்தணுமே தவிர நம்மை பலி கொடுப்பதற்கு நான் தயாராக இல்லை என்று சொன்னது பூனை. பல நேரங்களில் நாம் உறவுகளை காப்பாற்றுகிறோம் என்று சொல்லிக்கொண்டு நம்மை பலியிட்டு விடுகிறோம். நாம் அங்கே அவசியமே இல்லை. Do the right thing in the right time. Don't do the right thing in the wrong time. Time, space, இதாங்க இறை. நாம் சரியாக நம்மை பார்த்துக் கொள்வது, இந்த சமூகத்தை வளர்ப்பதற்காக, நம்மை நாமே சிறப்பு செய்து கொள்வதற்காக, நாம் பலியாகாமல் நம்மை காப்பாற்ற வேண்டும், நம்மை சுற்றி இருக்கின்றவர்களும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கின்ற திட்டங்கள் தான் நமக்கு இன்றைக்கு தேவை. அதை ரொம்ப இமோஷனல் இன்டெலிஜென்ஸோட பார்த்தாதான், சரியான டிசிஷன் மேக்கிங்ல போனாதான் அதுல ஜெயிக்க முடியும். பல நேரங்கள் நம்மை நாம் அதிலே பலி கொடுத்து விடுகிறோம். நான் ஒண்ணு சொன்னேன், சில காட்சிகள் நமக்கு குருமார்களாக இருக்கு, சில விஷயங்கள் நமக்கு பல விஷயங்களை சொல்லித் தருகிறது, சில சொற்கள், சில அசைவுகள், சில பேருடைய டிரெஸ், சில பேருடைய உணவு எல்லாம் சொல்லிக் கொடுக்குதுங்க நமக்கு. சுற்றி சுற்றி கற்றல் தான் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது நமக்கு. கற்பதை யார் நிறுத்திக் கொள்கிறோமோ அவர்கள் இறந்து போனோம் என்று பொருள். கற்றல் நடந்து கொண்டே இருக்கின்ற வரைக்கும் நாம் உயிரோடு இருக்கின்றோம் என்று பொருள். நான் ஒரு ஒரு படம் பார்த்தேன், ஆலிஸ் இன் ஒண்டர்லேண்ட். சின்ன பொண்ணு. நான் வந்து நிறைய இந்த குழந்தைகளுடைய விஷயங்களை பார்ப்பேன். ஏன்னா குழந்தைகள் கிட்ட புரிய வைக்கிறதுக்காக படைப்பாளிகள் மெனக்கெட்டு இருப்பாங்க. அந்த மெனக்கெட்டு இருக்கிற அந்த தன்மைக்குள்ளாக எனக்கு சில விஷயங்கள் கிடைக்கும். நான் அடுத்தவர்களிடத்தில் பேசுவதற்கு சில விஷயங்கள் எனக்கு கிடைக்கும். அந்த அந்த டெக்னிக்ஸ்ல கிடைக்கும், not in the product. அந்த டெக்னிக்ஸை பார்ப்பேன் நான். ஒரு விஷயத்தை புரிய வைக்கிறதுக்காக என்ன டெக்னிக்ஸை பயன்படுத்துறாங்கன்னு. அதனால அந்த குழந்தைகள் படத்தை நிறைய பார்ப்பேன். ஆலிஸ் இன் ஒண்டர்லேண்ட்ற படம், நான் டெக்னிக்கை கடந்து கருத்துக்குள்ள வந்துட்டேன். நான் அதை உங்ககிட்ட சொல்றேன்.
ராணி சொல்றா, இது எல்லா குழந்தைகளுக்கும், இது எல்லா வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டும் என்ற இளைஞர்களுக்கும் உரியது, அல்லது பெரியவர்களுக்கும். வெள்ளராணி சொல்லுவா அந்த குட்டி பொண்ணுகிட்ட, ஆலிஸ் ஓடு அப்படிம்பா. ஒற்றை சொல்லுங்க, எனக்கு அந்த குரல்ல ஒரு ஆணை பிறந்தது பாருங்க, டக்குன்னு அலர்ட் ஆன நான். அந்த குழந்தை அவ்வளவு ஒபீடியன்டான குழந்தை, ஓடுனா ஓடுறாங்க, பிடரியில பின்னங்கால் பட ஓடுறா. அந்த கண்களை திறந்துகிட்டு அவ ஒரு கேள்வி கேட்டா பாருங்க அந்த வெள்ளை ராணி கிட்ட. எந்த குழந்தையும் கேட்காது, அது கேட்டுச்சு. அது கேட்டுச்சு, இவ்வளவு வேகமா ஓடுறோமே, அவ்வளவு ஓடுறா, இவ்வளவு வேகமா ஓடுறோமே, எங்க போறோம் பாருங்க. ஓடுன்னு சொன்னதுக்கு அப்புறமா, ஓடுனதுக்கு அப்புறமா கேக்குறா, ஓடிக்கிட்டே கேக்குறா. எனக்கு அதான் ஒபீடியன்ட்னு நானு. ஏன் எதுக்கு இப்போ போகணுமா, விழுந்துட்டு இருக்கு, ஓடுன்னு சொன்னா ஏன் அப்படின்னா அது விழுந்துரும். டக்குன்னு ஒபீடியன்ட் ஓடிடணும் வெளியில. அப்புறமா ஏன் ஓடணும்னு நமக்கு புரியும், இல்லைன்னா அவங்க சொல்லுவாங்க. First trust and obediency. அந்த குழந்தைய பார்த்துட்டே இருந்தேன், ஓடிட்டே இருக்கும்போது அந்த குழந்தை கேக்குதுங்க. அவ சொல்ற, அவ சொன்ன பதில் தாங்க சூப்பர் பதில். எங்கே ஓடுகிறோம் அப்படிங்கிறா, ஓடிக்கிட்டே கேக்குறா, எங்கே ஓடுகிறோம்? எங்கேயும் இல்லை. அவ பின் ஏன் ஓடுகிறோம்? அவ சொன்ன பதில் ஞான பதில். நாம் நிற்கும் நிலம் பின்னோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே நிற்கும் இடத்தில் நிற்க வேண்டும் என்றாலே நாம் ஓடித்தான் ஆக வேண்டும். எவ்வளவு வேகமாக நாம் ஓடினாலும் ஏற்கனவே இருக்கிற இடத்துலதான் நிக்கணும்னாலே இவ்வளோ தலைதெறிக்க ஓடணும்னா, ஏதாவது ஒண்ணத்தை ஜெயிக்கணும்னா எவ்வளவு ஓடணும். சொல்லித்தர வேண்டும் நாம் நம் பிள்ளைகளுக்கு. ஆர்வமாக ஓடுங்கள், வாழ்க்கையை ஜெயிப்பதற்காக போங்கள். ஆனா எதுக்கு? கடைசியா இந்த சொல்லோட நான் வந்து நிறைவு செய்றேன். எதுக்கு? நான் ரெண்டு செய்தி இருக்கு. நான் ரெண்டு செய்தியை சொல்லிட்டேன்னா எனக்கு மன நிம்மதியா இருக்கும். ஏன்னா ஆர்வமாக இருக்கிறீர்கள். சொல்லிட்டோம்னா ஏதோ ஒரு கதவு திறக்கும். நான் கடைசியா ஒண்ணு ஒரு கேள்வி வருதுங்க நமக்கு. வாய், ஏன், எதுக்கு, ஏன் எதுக்கு இந்த கேள்வி வருது இல்ல? இந்த கேள்வியில நான் சொல்றேன், ஒரு மனிதனை உற்சாகப்படுத்துவதும் ஒரு மனிதனை முன்னுக்கு எடுத்துக்கொண்டு போவதும் நமக்குள் இருக்கக்கூடிய அந்த சக்தி நிலை. அந்த சக்தி நிலையை நாம் சரியாக வைத்துக் கொண்டிருந்தால், இந்த மனசு இருக்கு இல்லைங்க, இந்த உடம்புக்கும் மனசுக்கும் ஒரே ஒரு லிங்க் தான். ஆனா உடம்பு பொய் சொல்லாது, இந்த மனசு பொய் சொல்லும். பயங்கரமா பொய் சொல்லும் மனசு. உடம்புக்கு பொய் சொல்ல தெரியாது. பசிக்குதுன்னா பசிக்குது, தூக்கம் வருதுன்னா தூங்குது, அதெல்லாம் சரியா செஞ்சிரும். அது இந்த மனசு இருக்குல்ல, ஒண்ணு சரின்னு சொல்லும், அப்புறம் ஒண்ணு தப்புன்னு சொல்லும், அப்புறம் ஒண்ணு பிடிக்குதுன்னு சொல்லும், அதுக்கப்புறம் அது பிடிக்கலன்னு சொல்லும்.